ஸோ நம்ம லைஃப்ல டெய்லி ரொட்டீன்ல எப்படி சாப்பிட்றோம், வேலைக்கு போறோம், தூங்குறோம், ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இந்த நெகட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறதும் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த சமீப காலத்துல நம்ம பஸ்ஸில் டிராவல் பண்ணும்போதும், பைக்ல டிராவல் பண்ணும்போதும், இல்லை வெளியூருக்கு எங்கேயாவது போயிட்டு இருக்கும் போதும் நமக்குள்ள அந்த நெகட்டிவ் தாட் ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு இன்டர்வியூக்கு செம்மையா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஆனா நமக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட், உனக்கு அந்த வேலை கிடைக்காது, நீ இன்டர்வியூல ஏதாவது நீ சொதப்பிடுவ அப்படின்னு நமக்குள்ள அப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும்போது உண்மையாவே அந்த இன்டர்வியூல நம்ம செலக்ட் ஆகாம போகிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி நம்ம ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது ஒரு சின்ன கேப் தாங்க இருக்கும். அதை நம்ம மைண்ட் நிறைய போட்டு யோசிச்சு யோசிச்சு நெகட்டிவான நிறைய விஷயங்களை யோசிச்சு கடைசியில ரிலேஷன்ஷிப் உண்மையாவே உடஞ்சு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. ஆனா நம்ம எல்லாரோட தாட்டும் என்ன அப்படின்னா, ஏன் எடுத்தோன்னு எனக்கு இந்த மோசமான அந்த நெகட்டிவ் தாட் வருது அப்படிங்கிறதா நம்ம எல்லாரோட கேள்வியாவுமே இருக்கு. ஆனா ஒரு விஷயங்க, இது நம்ம மிஸ்டேக் இல்ல, இது பிரெயினோட நேச்சர்னு கூட சொல்லலாம். ஆனா அதை கண்ட்ரோல் பண்றது நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ இந்த வீடியோல அதை பத்தின ட்ரூத்தை நீட் அண்ட் ஷார்ட்டா சொல்ல போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம மைண்ட் ஏன் எடுத்தோன்னே இந்த நெகட்டிவ் திங்க் பண்ணுதுன்னு தெரியுமாங்க? ஒரு சின்ன குட்டி ஸ்டோரிங்க. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷன் குகையில வாழ்ந்துட்டு இருக்கும் போது காட்டுத்தீ, உணவு பற்றாக்குறை, திடீர்னு வைல்ட் அனிமல்ஸ் நம்மளை தாக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு யதார்த்தமான விஷயம். ஸோ நம்ம பிரெயினோட மெயினான வேலை என்ன அப்படின்னா சர்வை பண்ணணும், அவ்வளவுதான். இந்த சர்வைவ் அப்படிங்கிறது நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு சின்னதா ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் நம்ம மைண்ட் இப்போ வரைக்கும் ஒரு ஒஸ்டான கேஸ் சினாரியோவை ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட் கன்சிடர் பண்ண வைக்குது. ஸோ இப்போவும் அந்த பழைய டேஞ்சர் அலர்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது நம்ம பிரெயின்ல ஆக்டிவாவே இருக்கு. அப்படியே நம்ம இந்த மாடர்ன் வேர்ல்டுக்கு வந்தோம் அப்படின்னா, நம்ம பிடிச்ச பர்சன் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு மெசேஜ் பண்ணிட்டோம், அந்த மெசேஜ் அவங்க பார்த்து ப்ளூ டிக் ஆயிடுச்சு. ஆனா அவங்க நமக்கு ரிப்ளை பண்ணலை அப்படின்னா நம்ம மைண்ட் லேயர் பை லேயரா ஏதாவது ஒன்று ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் அதுல யோசிக்கிறது, அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, நான் அவனுக்கு வந்து ரொம்ப ப்ரையாரிட்டி கிடையாதோ அப்படின்னு. உண்மையாவே அவங்க ஏதாவது ஒரு வேலையா இருந்திருப்பாங்க. ஆனா நம்ம மைண்டு ஏதாவது ஒரு விஷயத்த ஒஸ்டா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி இன்டர்வியூ ப்ராசஸ், நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனா இன்டர்வியூல போயிட்டு உங்களோட நெகட்டிவ் தாட்னால அந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்காம போறது கூட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. அதே தாங்க உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல நீங்க யோசிக்கிற ஓவர் திங்கிங் உங்களோட லவ்வை மோசமான நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏன் இந்த நெகட்டிவ் தாட் நிறைய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மெயினான அஞ்சு ரீசன் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா கம்பேரிசன். நல்லா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க. யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், டக்குன்னு வளர்ந்தவங்களை தான் பூஸ்ட் பண்ணி அந்த வீடியோஸை நமக்கு காட்டும். ஸோ அதை பார்த்துட்டு அவனோட லைஃப் எல்லாம் நல்லா இருக்கு, என்னோட லைஃப் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையும் அவங்களையும் வச்சு நம்ம மைண்ட் நெகட்டிவா கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும். என் கூட தான் படிச்சான், ஆனா இன்னைக்கு அவன் ஒரு ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறான், நான் இன்னும் அதே பதினஞ்சாயிரம் தான் வாங்குறேன் இப்படின்னு ஒவ்வொரு விஷயமா நம்ம மைண்ட் நெகட்டிவா யோசிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்குங்க.
ஸோ ரெண்டாவது மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ மச் இன்ஃபர்மேஷன். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பாவோட காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல பஞ்சாயத்து டிவின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. இல்ல அப்படின்னா ரேடியோ இருக்கும். ஏதாவது ஒரு பத்துல ஒரு வீட்டுல ரேடியோ இருக்கும். அதுல இருந்து நமக்கு கிடைக்கிறது மட்டும்தான் டெய்லி நியூஸஸா இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம கையில மொபைல் இருக்கனால நிறைய இன்ஃபர்மேஷனை நம்ம மண்டைக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்கனால நம்ம மைண்ட் வித் அந்த கம்பேரிசனோட சேர்த்து நிறைய நெகட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிச்சிருது. மூணாவது விஷயங்க, பாஸ்ட் பேட் மெமரிஸ். உங்களுக்கு பாஸ்ட்ல ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது ஒரு பேடான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கலாம். ஸோ அதை நினைச்சு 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 ஏதாவது நெகட்டிவா நம்ம மைண்ட் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்க காலேஜ் படிக்கிற பர்சனா இருக்கட்டும், இல்ல வேலைக்கு போற பர்சனா இருக்கட்டும், உங்களை விட்டுட்டு போன பையன் ஆ இல்ல பொண்ணு, இவங்களை நினைச்சுக்கிட்டே ஏதாவது ஒண்ணு நெகட்டிவா திங்க் பண்ணி திங்க் பண்ணி உங்க லைஃப்ல ஃபியூச்சர்ல யாராவது ஒருத்தர் நல்ல பர்சன் வந்தா கூட, நம்பிக்கையான பர்சன் வந்தா கூட நம்ம மைண்ட் அதை அக்செப்ட் பண்ணிக்காதுங்க. நாலாவது விஷயம், லவ் அண்ட் ட்ரஸ்ட் இஷ்யூஸ். இது நிறைய பேர் ஃபேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. உண்மையாவே அந்த பொண்ணு எனக்கு உண்மையா தான் இருக்காளா, இல்ல அந்த பையன் எனக்கு உண்மையா தான் இருக்கானா, இல்ல என்ன தவிர நிறைய ரிலேஷன்ஷிப் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான தாட்டும் நிறைய ஒரு மனுஷனுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. அண்ட் லாஸ்ட் ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னா, ஃபியூச்சரை பத்தி அதிகமா யோசிக்கிறது. நம்ம எப்படி பணம் சம்பாதிக்க போறோம், நமக்கு எப்படிப்பட்ட வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணம், வேலை, எனக்கு ஹஸ்பண்ட் எப்படி அமைய போறாங்க, என்னோட ஒய்ஃப் எப்படி இருக்க போறாங்க அப்படிங்கிற ஓவர் திங்கிங்கும் ஒரு மனுஷனுக்கு நிறைய வருங்க. ஸோ இதுதாங்க ஒரு மனுஷன் அதிகமா யோசிக்கிறதுக்கான அஞ்சு முக்கியமான ரீசன். ஸோ இந்த நெகட்டிவ் திங்கிங் நம்ம லைஃப்ல எந்த விதத்துலலாம் டேமேஜ் பண்ணுதுன்னு தெரியுமாங்க உங்களுக்கு? முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்க வாழ்க்கையில ஹாப்பினஸ் அப்படிங்கிறதே டோட்டலா கம்மியாயிரும். ஒரு நாள்ல நீங்க காலையில மூட் ஆஃப் ஆனீங்க அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாவே உங்களுக்கு டல்லா தான் போகும். ரெண்டாவது விஷயம், உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறது டே பை டே கம்மியாகிக்கிட்டே வருங்க. மூணாவது விஷயம், overthinking லூப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் அது ஒரு தாட்டா தான் இருக்கும், அடுத்து ஒரு இமேஜினேஷனா மாறும், அதுக்கு அடுத்து லேயர் பை லேயரா போய் அது நிறைய விஷயங்களை உங்களுக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கும். அடுத்த விஷயம், உங்களோட ரிலேஷன்ஷிப்பை டேமேஜ் பண்ணும். இந்த வீடியோல இந்த மூணாவது தடவை இந்த ரிலேஷன்ஷிப்பை பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட overthinking, உங்களோட நெகட்டிவ் திங்கிங் அப்படிங்கிறது ஒரு ஸோ பெரிய இழப்பு எங்கிருந்து நமக்கு வரப்போகுது அப்படின்னா, நம்ம நேசிக்கக்கூடிய நபர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த நெகட்டிவ் தாட் அப்படிங்கிறது உண்மையாவே ஒரு ஸ்லோ பாய்சன் தாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க கரியரையே ரொம்ப ஸ்லோ பண்ணிடும். நல்லா ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட பயம் நீங்க டெசிஷன் மேக் பண்றதையே ஸ்டாப் பண்ணி வச்சிரும். ஸோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மேஜரான விஷயங்கள் என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் ஒரு கண்டென்ட்டா எடுத்து நான் போடணும்னு நினைச்சேன். பட் இந்த நெகட்டிவ் தாட்டை வந்து நம்ம நிறுத்துறதுக்கு ஒரு அஞ்சு பவர்ஃபுல்லான டிப்ஸை சொல்றேன். முடிஞ்சிச்சுன்னா உங்க லைஃப்ல நீங்க அதை ஃபாலோ பண்ணி பாருங்க.
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நெகட்டிவா தோணுது அப்படின்னா அதை கொஸ்டின் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு அந்த பர்சன் வந்து என்ன அவாய்ட் பண்றாரு அப்படின்னு உங்க மைண்ட் சொன்னுச்சுன்னா ஃபர்ஸ்ட் அது உண்மையா இல்லையா அப்படின்னு அந்த தாட்டை நீங்க கொஸ்டின் பண்ணுங்க. அது உண்மைதானா, அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, இல்ல இது என்னோட ஜஸ்ட் ஒரு இமேஜினேஷன் தானா அப்படிங்கிறத கொஸ்டின் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப மொக்கையா இருக்கும், ஆனா மோஸ்ட் பவர்ஃபுல்லுங்க இது. நீங்க எப்பெல்லாம் நெகட்டிவா திங்க் பண்றீங்க அப்படின்னு தோன்றப்பெல்லாம் நீங்க ஒரு பத்து நிமிஷம் மூச்சை இழுத்து விட்டு பிரீத் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்க அப்படி பண்றது மூலமா உங்க பிரெயின்ல இருக்க அந்த ஃபியர் கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறது கம்மியாகும். ஒரு உண்மையை சொல்லட்டுமாங்க, நீங்க இந்த மூச்சு பயிற்சி செய்யறனால ஒரு பிப்டி பர்சன்டேஜ் பிரச்சனை அப்பவே முடிஞ்சிருங்க. மூணாவது விஷயங்க, இது நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா பத்துல எட்டு பேர் அதை செய்ய மிஸ் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேர் செய்யறவங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்கிறாங்க. அதுதாங்க உடலை அசைக்கிறது. நமக்கு ஏதாவது நம்ம நெகட்டிவா ஓவரா திங்க் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல, லைஃபையே அது ரொம்ப டேமேஜ் பண்ணுது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஜிம்முக்கு போயிட்டு உங்களோட உடம்ப ரெடி பண்ணலாங்க. இல்ல அப்படின்னா டெய்லி ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் நீங்க அப்படியே வெளியில போயிட்டு வாக்கிங் போயிட்டு வரலாம். இல்லப்பா இது எல்லாமே கஷ்டமா இருக்கு, எனக்கு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்க உட்கார்ந்துருக்க ரூமை விட்டோ இல்ல ஆபீஸை விட்டோ வெளியில போய் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த இயற்கையான காற்றை சுவாசிச்சுட்டு வாங்க. உங்க மனசு கண்டிப்பா அமைதியாகும். நாலாவது விஷயம், உங்ககிட்ட ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்குங்க, அதை நீங்க என்னைக்குமே கவனிச்சிருக்க மாட்டீங்க. நம்மளை யாராவது தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்ம இப்படி இருக்கோம், நம்ம மூஞ்சி இப்படி இருக்கு, நம்ம ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கு, நம்ம ஷர்ட் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளை பத்தி மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு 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 நம்ம வாழ்க்கை ரொம்ப லோவா போயிட்டு இருக்கும். ஆனா இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அது என்னன்னு தானே கேக்குறீங்க, உங்ககிட்ட இருக்க ஒரு அஞ்சு நல்ல விஷயங்களை டெய்லி நோட் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு நெகட்டிவா திங்க் பண்ண யோசிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க அதை திங்க் பண்ணல அப்படின்னா அந்த விஷயங்களை எழுத ஆரம்பிங்க. ஸோ நீங்க எழுதுறது மூலியமாகவும், இன்னொரு விஷயம், உங்களுக்கு புக்ஸ் படிக்க பிடிக்கும் அப்படின்னா அந்த புக்ஸை வாங்கி படிங்க. அதை படிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல ஏதாவது ஒரு உங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி ஒரு புக்ஸை ஆடியோ புக்கா நீங்க கேட்க ஆரம்பிங்க. கண்ட கருமத்தை ரீல்ஸ்லையும் பார்த்துட்டு யூடியூப்ல பாக்குறதுக்கு, நம்மளை செல்ஃப் மோட்டிவேட் பண்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது ரொம்பவே ஹெல்த்தியா நம்மளை வச்சுக்கோங்க. ஸோ ஃபைனல் டிப்ஸுக்கு வந்துட்டோங்க. அந்த அஞ்சாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்குன்னு ட்ரஸ்டபுளான ஒரு ஃப்ரெண்டை நீங்க ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்க எப்போ ஒரு மனிதர்கிட்ட உங்களோட நெகட்டிவ் தாட்ஸை பத்தி அவங்கள்ட்ட சொல்றீங்களோ உங்களோட எயிட்டி பர்சன்டேஜ் ப்ராப்ளம் கண்டிப்பா போயிருங்க. டக்குன்னு நீங்க சொல்ல வருவீங்க, எனக்கு அப்படிலாம் யாருமே கிடையாதுங்க அப்படின்னு. ஆனா ஒரு விஷயத்த நல்லா சொல்றேங்க, அந்த வாழ்க்கையில நானும் அனுபவிச்சதுனால நான் சொல்றேன். நம்ம ஒரு பர்சன் பின்னாடி ஓடிக்கிட்டே இருப்போம், அன்பை தேடி ஃப்ரெண்ட்ஷிப்பை தேடி ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனா நமக்காக நம்ம கிட்ட பேசுறதுக்குன்னு வாழ்க்கையில யாராவது ஒரு பர்சனாவது இருப்பாங்கங்க. அது உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், உங்களோட ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது இருக்கலாம், இல்ல அப்படின்னா உங்க வீட்டுல அம்மா அப்பாவா கூட இருக்கலாம். ஆனா நம்மளை மதிக்கிற யாரையுமே நம்ம மதிக்கிறதே கிடையாதுங்க. நம்மளை யாரெல்லாம் உதாசீனப்படுத்துறாங்களோ அவங்க பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த உலகத்துல.
ஒரே ஒரு விஷயம் தாங்க, உங்களை வேல்யூ பண்ற பர்சன் கிட்ட உங்களையும் உங்க மனசையும் கொடுங்க. உங்களை யாருமே வேல்யூ பண்ணலையா அவங்கள அமைதியா விட்டுருங்க, அவ்வளவுதாங்க.
ஸோ அவ்வளோதாங்க. இதுதாங்க அந்த அஞ்சு பவர்ஃபுல்லான டிப்ஸ்.
ஸோ இந்த அஞ்சு டிப்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ரூபா கூட காசு செலவு பண்ண தேவையில்ல. உங்களோட கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது இதுல ரொம்பவே முக்கியம். ஸோ நான் வீடியோ பண்றதுனால நானும் அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்க இதை ஃபாலோ பண்ண போறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தீங்க அப்படின்னா என்னோட ஃப்ரெண்டா, என்னோட சகோதரன், என்னோட சகோதரியா நினைச்சு சொல்றேன். நம்ம லைஃப்ல என்னதான் நெகட்டிவ் தாட் வந்தாலும் நம்ம லைஃபுக்கு நம்ம தாங்க ஹீரோ. ஸோ நம்மளோட உடம்பையும் நம்மளோட மைண்டையும் நல்லா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்ல பாசிட்டிவா நடக்கும். ஸோ உங்களோட நெகட்டிவ் திங்கிங்கையும் ஓவர் திங்கிங்கையும் இன்னையோட நிறுத்திட்டு உடம்பையும் பிரெயினையும் நல்லா ஹெல்த்தியா வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்துல லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. யாராவது இந்த நெகட்டிவ் திங்கிங் அதிகமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அந்த நெகட்டிவ் திங்கிங்ல இருந்து வெளியே கொண்டு வரதுக்கு ஐடியா சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோல சந்திப்போம். உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுவது நான் சல்மான்.